Vijay டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க பிக் பாஸ் சீசன் 7 கூடிய சீக்கிரம் முடிய போது. இன்னும் 1 வீக் தான் இருக்கு. இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் யாரு அப்படின்னு நமக்கு கூடிய சீக்கிரம் தெரிய போது. ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் டைட்டில் வின்னரா வரணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்ல விசித்ரா மேம் எவிக்ட் ஆயிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டா விசித்ரா மேம் வருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா விசித்ரா பிக் பாஸ் சீசன் 7லேருந்து லாஸ்ட் வீக் எவிக்ட் ஆயிட்டாங்க. விசித்ரா மேமோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாருமே சேர்ந்து பிக் பாஸ்லேருந்து வந்த விசித்ராவை ரொம்பவே கிராண்டாக welcome பண்ணியிருக்காங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? லாஸ்ட் வீக் எவிக்ட் ஆன விசித்ராவோட எவிக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.